இந்த நூற்பாக்களை ஆராயும் போது கடிசொல் இல்லை காலத்துப்படினே, காலத்திற்கு ஏற்ப சொற்கள் புதிது புதிதாக தோன்றி வழக்கிற்கு வரும்போது பொருத்தமானவற்றை நீக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடசொற்கிளவி வடவெழுத்து ஒரீ எழுத்தொடு புணர்ந்த சொல்லாகுமே. வடமொழிக்கு உரிய எழுத்துக்களை நீக்கி திருத்தி அமைக்கப்பெற்ற வடசொல்லும் செய்யுளுக்கு உரியதாகும். சிதைந்தன வரினும் இயைந்தன வரையார். வடமொழி என்பது சமஸ்கிருதத்தை மட்டுமின்றி அதற்கும் முந்தைய மொழியான பிராகிருதம், பாலி ஆகியவற்றையும் குறிக்கும். எழுத்து வழக்கிலும் பேச்சு வழக்கிலும் சிறந்து விளங்கும் மொழியில் பிற மொழி சொற்கள் அரசியல் வணிகத் தொடர்புகளால் வந்து புகுதல் தவிர்க்க இயலாது. ஆகையால் தமிழர் மனங்கொள்ள வேண்டிய நெறியை தொல்காப்பியர் சுட்டி காட்டுவார். வட சொற்களையோ பிறமொழி சொற்களையோ கையாளும் போது தேவையின்றி பொருளாளமற்ற வெற்று ஆரவார வெடிப்பொலி சொற்களை நுழைத்தல் கூடாது என்பதற்காக இயைந்தன மட்டும் கொள்ளல் வேண்டும் என்பார். இயற்சொல் திரிசொல் திசைச்சொல் வடசொல் என்று அனைத்தே செய்யுள் ஈற்றச் சொல்லே, செய்யுளுக்கு உரிய சொற்கள் என்று இயற்சொல் திரிசொல் திசைச்சொல் வடசொல் என்னும் நான்கையும் தொல்காப்பியர் திட்டவட்டமாக குறிப்பிடுவதன் சிறப்பை பிறமொழி கவிதை வரலாறுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். வடமொழி பேச்சு வழக்கற்ற மொழியாக இருந்ததால் அதில் கவிதைக்கு உரிய மொழி பற்றிய எண்ண வளர்ச்சிக்கு இடம் இருக்கவில்லை. ஆங்கிலேயர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி வரை காப்பியங்களிலும் துன்பியல் நாடகங்களிலும் கையாளுதற்குரியது என்று செய்யுள் மொழி போயட்டிக் டிக்ஷன் என்ற ஒன்றையே தேர்ந்தெடுத்து கொண்டனர். பெரிதும் பேச்சு வழக்கில் உள்ள சொற்கள் கவிதைக்கு வளம் ஊட்டும் என்றும் எச்சொல்லும் அதற்கு பொருத்தமான சூழலில் வைக்கப்பெறும்போதே உணர்ச்சியை தூண்டும் என்றும் உயிர் பெற்ற சொல்லாகும் என்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான் வேர்ட்ஸ்வர்த் என்ற புனைவியல் கவிஞர் அறிவித்து செயல்படுத்தினார். பின்னரே ஆங்கிலேயர் சமுதாயத்தின் அடித்தட்டில் இருப்பார் மொழியை தவிர்த்தலை கைவிட்டனர். இருபதாம் நூற்றாண்டு படைப்பிலக்கியங்களிலேயே ஆங்கிலேயரும் அமெரிக்கரும் வட்டார வழக்கு சொற்களை பெரிதும் பயன்படுத்தி வெற்றி பெற்றனர்.
தொல்காப்பியத்தின் செய்யுளியலுக்கு உரை வரையும் பேராசிரியர் செய்யுள் மொழி பற்றி அரிய கருத்துக்களை சொல்லுவார். வழக்கிலுள்ள சொற்கள் கவிதைக்கு வளம் சேர்ப்பன என்றும் வழக்கிறந்த சொற்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை என்றும் அவர் கூறும்போது செய்யுள் பற்றிய தமிழர் சிந்தனை எவ்வளவு ஆழமானது என்பதை அறியலாம். மொழிப்பொருள் காரணம் விழிப்பத் தோன்றா என்பது தொல்காப்பிய நூற்பா. உரிச்சொற்கள் அவற்றின் பொருளுக்கு உரிமையாவதற்கு உரிய காரணம் தெளிவாக வெளிப்பட தோன்றாது என்பது இதன் பொருள். பல நூறாண்டுகளாக தொடர்ந்து எழுத்து வழக்கிலும் பேச்சு வழக்கிலும் இருந்து வரும் மொழியில் சொல்வளம் பெருகுவதோடு சொற்களின் பொருள்களும் மாற்றம் பெற்று வருவது இயல்பு. ஒரு சொல் அது தொடக்கத்தில் குறித்த பொருளுக்கு நேர் எதிரான பொருளை தருவது உண்டு என்பார் டெரிடா. எனவே ஒரு சொல்லின் வேரை வைத்து கொண்டு அதன் பொருளை முடிவு செய்வதும் தவறாகும். இது பற்றியே ஒரு பழஞ்சொல் இப்பொழுது ஏன் ஒரு குறிப்பிட்ட பொருளை தருகிறது என்பதை ஆய்ந்து அறிதல் கடினமாகும் என்பார் தொல்காப்பியர். பொருட்கு பொருள் தெரியின் அது வரம்பின்றே, தொல்காப்பிய நூற்பா. ஒரு சொல்லுக்கு சொல்லப்பட்ட பொருளுக்கு பொருள் யாது என்று சொல்லிக்கொண்டே போவோமாயின் அவ் ஆராய்ச்சி எல்லையின்றி நீண்டு கொண்டு போகும் என்பது அதன் பொருள். கடி என்னும் சொல்லிற்கு நறுமணம் என்று பொருள் கூறிய பின் நறுமணம் என்பதன் பொருள் என்னவென்றும் அதற்கு பயன்படுத்தும் சொற்களின் பொருள் என்னவென்றும் நீட்டிச் செல்வது கடினமான செயலாகும். இக்கருத்தை இருபதாம் நூற்றாண்டிலேயே அந்த டெரிடா என்ற மேலை அறிஞர் பெரிதுபடுத்தி பேசினார். The meaning of a word is endlessly deferred என்பது அவர் கூற்று. பொருட்கு திரிவு இல்லை உணர்த்த வல்லின் என்பது தொல்காப்பிய நூற்பா. கேட்பவனின் உணரும் தன்மை அறிந்து அதற்கேற்ற முறையில் பொருள் கூறினால் அவன் சொல்லுக்குரிய பொருளை மாறுபடாமல் புரிந்து கொள்வான். நால்வகை சொற்களையும் மாணவன் உணருமாறு அறிந்து உணர்த்துதற்கு நச்சினார்க்கினியர் நல்ல எடுத்துக்காட்டுகள் தருவார். ஒன்று, யாம் என்பது படர்க்கை உளப்பாட்டு தன்மை பெயர் என்பதை புரிந்து கொள்ளாதவனுக்கு அது சேய்மை கண் நின்றாரையும் சேர்த்து பொருளை உணர்த்தியது என்று பல சொற்களால் விளக்க வேண்டும். அதனையும் அவன் புரிந்து கொள்ளவில்லையானால் சேய்மை கண் நின்றாரை தன்னோடு சேர்த்து காட்டி பொருள் உணர்த்த வேண்டும்.
இரண்டு, உண்டேம் என்பது பன்மைத்தன்மை என்பதை புரிந்து கொள்ளாதவனுக்கு அது யானும் இவனும் அவனும் உண்டல் தொழிலை செய்தோம் என்னும் பொருளை தந்தது என்று பல சொற்களால் விளக்க வேண்டும். அதனையும் அவன் புரிந்து கொள்ளவில்லையானால் அவனை தன்னோடு சேர்த்து உண்டலை நிகழ்த்தி காட்டி பொருள் உணர்த்த வேண்டும். மூன்று, சிறியகட்பெரினே எமக்கீயும் மன்னே என்பதில் மன்னை சொல் இனி அது கழிந்தது என்னும் பொருள் குறித்து நின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியாதவனுக்கு அரிதாகப் பெற்ற கள்ளை எக்காலமும் எமக்கு தருகின்றவன் இறந்து விட்டதால் எமக்கு கள் உண்டல் போயிற்று என்பது இதன் பொருள் என்று பல சொற்களால் பொருள் உணர்த்த வேண்டும். நான்கு, உருகால் என்பதில் உரு என்பது மிகுதி என்றால் பொருள் உணராதவனுக்கு காற்றினது வலிகண்டாய், இங்கு உரு என்பதற்கு பொருள் அது என்று பல சொற்களால் பொருள் உணர்த்த வேண்டும். அதனையும் அவன் புரிந்து கொள்ளவில்லையானால் வலிய காற்று வீசும்போது அதனை காட்டி அவனுக்கு பொருள் புரிய செய்ய வேண்டும். உணர்ச்சி வாயில் உணர்வோர் வலித்தே என்பது தொல்காப்பிய நூற்பா. ஒருவர் ஒன்றை உணரும் முறையை அவரது அறிவாற்றலை பொறுத்தே அமையும். வெளிப்படு சொல்லே கிளத்தல் வேண்டா வெளிப்பட வாரா உரிச்சொல் மேன என்பது தொல்காப்பிய நூற்பா. தெளிவாக பொருள் விளங்கும் உரிச்சொற்களை எடுத்து கூறுதல் தேவையற்றது என்பதால் வெளிப்படையாய் பொருள் உணர முடியாத உரிச்சொற்களே பொருளுடன் இவ்வியலில் தரப்படுகின்றன என்பார் தொல்காப்பியர். பயனில் சொல் பாராட்டுதலை தொல்காப்பியர் வெறுத்து ஒதுக்குதலை காணலாம். இது வடமொழி இலக்கணக்காரர்களுக்கு இல்லாத பண்பாகும் என்பதை வடமொழி இலக்கண நூல்களான வேத பிராதிசாக்கியங்கள், பாணினீயம், யாஸ்காவின் நிருக்தா, சாகடாயன வியாகரணா போன்ற நூல்களை படிப்பார் உணரலாம். பாணினியத்தில் ஒரே நூற்பா விளக்கங்களுடன் பதிமூன்று இடங்களில் சொல்லப்படுகிறது. இடையியலின் இறுதியிலும் உரியியலின் இறுதியிலும் தொல்காப்பியர் கூறும் நூற்பாக்கள் இலக்கணக்காரர்களும் மொழியியல் துறையினரும் அறிந்திருக்க வேண்டியவை. கிளந்த அல்ல வேறு பிற தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தனர் கொளலே என்பது நூற்பா. இவ்வியலில் சொல்லப்பட்ட சொற்களே அல்லாமல் அவற்றை போன்று வரும் பிற இடைச்சொற்களையும் முற்கூறப்பட்ட இடைச்சொற்களுக்கு உரிய இலக்கணத்தால் ஆராய்ந்து உணர்ந்து ஏற்றுக்கொள்ளல் வேண்டும் என்பார் தொல்காப்பியர்.
உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் இருந்த இடைச்சொற்களையெல்லாம் திரட்டிய தொல்காப்பியர் அவற்றை போன்று வரும் பிறவற்றையும் ஏற்றுக்கொள்க என்று கூறுவது அவரது அவையடக்கத்தையும் ஆழ்ந்த மொழிநூல் புலமையையும் சுட்டும். அவர் கூறாது விடுத்த இடைச்சொற்கள் சிலவற்றையும் அவை வழங்குமாற்றையும் உரையாசிரியர்கள் தந்துள்ளமை அன்னாரின் அறிவாற்றலையும் மொழிப்பற்றையும் காட்டும். தொல்காப்பியரும் உரையாசிரியர்களும் செய்துள்ள பணி தமிழ் இருபது நூற்றாண்டுகளுக்கு முன்னரே பெற்றிருந்த சொல் வளத்தை புலப்படுத்தும். உரியியலின் இறுதியில் வரும் நூற்பா அன்ன பிறவும் கிளந்த அல்ல பன்முறையானும் பரந்தன வரூஉம் உரிச்சொல் எல்லாம் பொருட்குறை கூட்ட இயன்ற மருங்கின் இணைத்தன அறியும் வரம்பு தமக்கு இன்மையின் வழிநனி கடைப்பிடித்து ஓம்படை ஆணையின் கிளந்தவற்று இயலான் பாங்குற உணர்தல் என்மனார் புலவர். உரியியலில் சொன்ன உரிச்சொற்கள் அல்லாமல் அவற்றை போன்ற பல உரிச்சொற்கள் மிகுதியாக பரந்து காணப்படும். அவை இத்துணை என்று சொல்லுதற்கு இயலா. எனவே அவற்றை இணைத்து பார்த்து பொருள் கூற வேண்டும் என்று புலவர் கூறுவர். நன்று ஈற்று ஏயும் அன்று ஈற்று ஏயும் அந்து ஈற்று ஓவும் அந்நீற்று ஓவும் அன்னபிறவும் குறிப்பொடு கொள்ளும் என்பது நூற்பா. நன்றே, அன்றே, அந்தோ, அண்ணோ போன்ற சொற்களும் இவை போன்ற பிறவும் கூறுவோனின் குறிப்பினால் பொருள் உணர்த்தும் என்பார் தொல்காப்பியர். அன்ன பிற என்று அவர் குறிப்பிடுபவை அதோ அதோ, சோ சோ, ஒக்கும் ஒக்கும். இவை பேசுவோனின் ஓசை வேறுபாட்டால் பொருள் உணர்த்தும் பிற இடைச்சொற்களாகும். பேச்சு வழக்கில் உள்ள ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் இவ்வாறான கூற்றுகள் நிகழும் சூழல்கள் உண்டு. பேசுவோனின் ஓசை வேறுபாட்டால் பொருள் வேறுபடும். இத்தகைய தொடர்கள் பற்றிய ஆய்வை தொல்காப்பியர் நீண்ட நெடுங்காலத்திற்கு முன்னரே நிகழ்த்தியுள்ளார் என்பதும், இக்கால மொழிகளில் இவ்வாய்வு இருபதாம் நூற்றாண்டிலேயே அரைகுறையாக மேற்கொள்ளப்பட்டது என்பதும் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய கருத்துக்களாகும். முன்னிலை காலமும் தோன்றும் இயற்கை எம்முறை சொல்லும் நிகழும் காலத்து மெய்நிலை பொதுச்சொல் கிளத்தல் வேண்டும் என்பது நூற்பா. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்னும் மூன்று காலங்களிலும் மாறுபாடு இன்றி தோன்றும் இயல்பினையுடைய பொருள்களின் தன்மையை நிகழ்காலத்துக்குரிய செய்யும் எனும் வாய்பாட்டு பொது சொல்லால் கூறுதல் வேண்டும் என்பது இந்நூற்பாவின் பொருள்.
ஞாயிறு இயங்கும், மலை நிற்கும், உலகம் சுற்றும் இம்மாதிரியான வழக்கு ஆங்கிலத்தில் இல்லை. முக்காலத்திற்கும் பொருந்தும் பொருள்களின் தன்மையை நிகழ்காலத்துக்குரிய வினைச்சொல்லால் குறிப்பார்களே தவிர அதற்கான வேறோர் வாய்பாட்டு பொதுச்சொல் அம்மொழியில் கிடையாது. The sun rises in the east, the earth revolves around itself என்பவை ஆங்கிலத்தில் சான்றுகள். முதலின் கூறும் சினையறி கிளவியும் சினையின் கூறும் முதலறி கிளவியும் பிறந்த வழி கூறலும் பண்புகள் பெயரும் இயன்றது மொழிதலும் இருபெயரொட்டும் வினை முதல் உரைக்கும் கிளவியொடு தொகை அனைமரபினவே ஆகுபெயர் கிளவி என்பது நூற்பா. முதற்பொருளின் பெயர் சினைக்கு ஆகி வருதல், சினையின் பெயர் முதலுக்கு ஆகி வருதல், இடத்தின் பெயர் அவ்விடத்தில் பிறந்த பொருளுக்கு ஆகி வருதல், ஒன்றன் பெயர் அதனால் இயன்றதற்கு ஆகி வருதல், ஒரு பண்பின் பெயர் அப்பண்புடையதற்கு ஆகி வருதல், இருபெயர் ஒட்டாய் வருதல், செய்தவனின் பெயர் செய்யப்பட்ட பொருளுக்கு ஆகி வருதல் என்னும் மரபினை உடையது ஆகுபெயர். இது தொல்காப்பியர் சொல்லும் வரையறை. அவைதாம் தம் தம் பொருள்வயின் தம்மொடு சிவனலும் ஒப்பில் வழியான் பிறிது பொருள் சுட்டலும் அப்பண்பினவே நுவலும் காலை வேற்றுமை மருங்கின் போற்றல் வேண்டும். ஆகுபெயர்கள் யாவும் தம்மோடு உறவுடைய பொருள்களோடு பொருந்துதல், தம்மோடு இயைபில்லாத வேறு பொருள்களைச் சுட்டுதல் என்னும் இரண்டு பண்புகளை கொண்டவை ஆகும். அவ்வேறுபாடு போற்றப்பட வேண்டியதாகும். அளவும் நிறையும் அவற்றொடு கொள்வழி உளவன மொழிப உணர்ந்திசினோரே என்பது நூற்பா. அளக்கும் கருவிகளை குறித்து வரும் அளவு பெயரும் நிற்பதற்கு பயன்படும் கருவிகளை குறிக்கும் நிறை பெயரும் ஆகுபெயராய் கொள்ளுதற்கு உரியன என்று உணர்ந்தோர் உரைப்பர். கிளந்த அல்ல வேறு பிற தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தனர் கொளலே என்பது நூற்பா. இங்கு கூறப்பட்ட ஆகுபெயர்களே அல்லாமல் வேறு ஆகுபெயர்கள் தோன்றினும் அவற்றையும் ஆகுபெயரின் இலக்கணத்தை கொண்டு ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளல் வேண்டும் என்பது இதன் பொருள். ஆங்கிலத்தில் ஆகுபெயரை ஒத்த வழக்கு ஒன்றை மெட்டானிமி என்று குறிப்பிட்டு அதனை a figure of speech in which a thing is replaced by its attribute Example, the pen is mightier than the sword என்று விளக்கி அமைவர். ஒரு பொருளின் பெயரை அதன் பண்பொன்றின் பெயரால் குறிப்பிடும் அணி இது என்று ஆங்கிலேயர் மெட்டானிமியை வரையறை செய்வர். பேனா அதனை கையாளும் எழுத்தாளரையும் வாள் அதனை பயன்படுத்தும் போர் வீரரையும் குறிப்பதை சான்றுகளாக தருவர். இவ்வணிக்கு எடுத்துக்காட்டுகளாக செங்கோல் செப்டர், முடி கிரவுன் முதலானவற்றையும் சுட்டுவது வழக்கம். ருஷ்ய நாட்டு மொழியியல் வல்லுநரான ரோமன் யாக்கப்சன் ஆகுபெயருக்கும் உருவகத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் பற்றி ஒரு கட்டுரையில் சில கருத்துக்களை முன்வைப்பார். ஆகுபெயரும் உருவகமும் இணைக்க முடியாத இருவேறு துருவங்கள் என்றும் ஒன்றையொன்று விலக்குபவை என்றும் தெரிவிப்பார். இதற்கு மேல் ஆங்கிலத்தில் ஆகுபெயர் பற்றிய ஆராய்ச்சி நிகழவில்லை. தமிழில் ஆகுபெயர்களை வகைப்படுத்தியுள்ளதை போன்று ஆங்கிலத்தில் யாரும் வகைப்படுத்தவில்லை. வேற்றுமை மயங்கியலில் ஆகுபெயரின் இலக்கணத்தை கூறும் தொல்காப்பியர் அன்மொழித் தொகையின் இலக்கணத்தை எச்ச இயலில் கூறுவார். சேனாவரையர், கல்லாடனார், பரிமேலழகர் ஆகிய மூவரும் ஆகுபெயரும் அன்மொழித் தொகையும் ஒன்றே என்பர். இரண்டும் வேறுபட்டவை என்பது தெய்வச் சிலையார், சிவஞான முனிவர் போன்றோரின் கருத்தாகும். ஆகுபெயர், அன்மொழித்தொகை, உருவகம் ஆகிய மூன்றும் இயல்பான பொருளை அல்லாமல் வேறு பொருளை குறிப்பவை என்றாலும் நுட்பமாக வேறுபடுபவை என்று கொள்ளுதலே முறையாகும். அகுதே தொல்காப்பியனார் கருத்தாகும். இத்தகைய ஆய்வு வேறு எம்மொழியிலும் மேற்கொள்ளப்படவில்லை. தடுமாறு தொழிற்பெயர்க்கு இரண்டும் மூன்றும் கடிநிலை இலவே பொருள்வயினான தொல்காப்பிய நூற்பா. பொருள் கொள்வதில் தடுமாற்றத்தை தரும் பெயரும் தொழிலுமாய் நிற்கும் தொடரில் இரண்டாம் வேற்றுமையும் மூன்றாம் வேற்றுமையும் ஒத்த நிலையில் வரும். அவ்வாறு வருமிடத்து அவை நீக்கப்படுவது இல்லை என்பது நூற்பாவின் பொருள். புலிகொல் யானை என்றால் புலியை கொன்ற யானை, புலியால் கொல்லப்பட்ட யானை என்ற இரண்டு பொருள்களையும் கொள்ளலாம். கொல் என்னும் வினை முன் நிற்கும் புலிக்கே அல்லாமல் பின் நிற்கும் யானையோடும் சென்று பொருந்தும் என்பதால் கொன்றது புலியா யானையா என்ற பொருள் தடுமாற்றத்தை தருகின்றது. புலிகொல் யானை என்ற தொடரில் கொல் என்பது தொழிற்சொல். அது முதற்பெயரோடும் ஈற்றுப்பெயரோடும் இயைந்து இருவேறு பொருள் தருதலின் தடுமாறு தொழிற்சொல்லாம்.
அதனோடு இயைந்த புலி என்னும் பெயர் தடுமாறு தொழிற்பெயராம். அப்பெயர் இரண்டாம் வேற்றுமை விரித்தற்கும் மூன்றாம் வேற்றுமை விரித்தற்கும் ஏற்கும். ஈற்றுப்பெயர் முன்னர் மெய்யறி பணுவலின் வேற்றுமை தெரிய உணருமோரே என்பது நூற்பா. இரு பெயர்களுள் இறுதியில் நிற்கும் பெயரோடு பொருள் வேறுபாட்டை அறிவதற்குரிய சொல் வரும். அச்சொல்லை கொண்டு தடுமாற்றத்தை போக்கி பொருளை தெளிவாக அறிவர். புலிகொல் யானை ஓடியது. ஓடியது என்ற சொல்லால் புலியை கொன்ற யானை ஓடியது என்னும் பொருள் தெளிவாகும். புலிகொல் யானை கிடந்தது. கிடந்தது என்ற சொல்லால் புலியால் கொல்லப்பட்ட யானை கிடந்தது என்னும் பொருள் உணரப்படும். தடுமாறு தொழிற்பெயர்கள் பற்றிய ஆய்வு இருபது நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தமிழில் நிகழ்ந்துள்ளது. இத்தகைய தொடர்கள் மேலை மொழிகளிலும் உண்டு. ஆயினும் ஆங்கிலத்தை பொறுத்தவரையில் இருபதாம் நூற்றாண்டிலேயே சாம்ஸ்கி போன்ற மொழியியல் வல்லுநர்கள் இத்தகைய ஆய்வை மேற்கொண்டனர்.